வணக்கம். எதிரும் புதிரும் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதிலே மகிழ்ச்சி. காசி தமிழ் சங்கமம் த்ரீ பாயிண்ட் ஓ எண்ணங்களும் எதிரொலிகளும், இதுதான் இன்றைய எதிரும் புதிரும் நிகழ்ச்சியில உரையாடவிருக்கிறோம். பிப்ரவரி பதினைந்தாம் தேதி தொடங்கி இன்றோடு நிறைவடைந்த இந்த காசி தமிழ் சங்கம் த்ரீ பாயிண்ட் ஓங்கிறது மிக சிறப்பாக நடைபெற்றிருக்கிறது. ஆண்டுதோறும் ஒரு ஒரு கருப்பொருளை எடுத்துக்கொண்டு அதை மிக சிறப்பாக நடத்தி செல்கிறது மத்திய அரசு. இந்த முனைப்பு மூன்றாவது ஆண்டாக தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டது மிக சிறப்பான ஒரு விஷயம். தமிழகத்திலிருந்து ஆயிரத்துக்கு ஆயிரத்துக்கு மேற்பட்டவர்கள் அங்கு இங்கிருந்து பயணப்பட்டிருக்கிறார்கள், அதனுடைய அனுபவங்களை பெற்றிருக்கிறார்கள். ஐந்து பிரிவுகளின் கீழ் பல்வேறு துறைகளை சார்ந்தவர்களும் இங்கு தேர்ந்தெடுக்கப்பட்டு அனுப்பப்பட்டிருக்கிறார்கள். அதே மாதிரி பல்வேறு மத்திய பல்கலைக்கழகங்களிலிருந்து ஆராய்ச்சி மாணவர்களும் சேர்ந்து இருநூறுக்கும் மேற்பட்டவர்கள் அங்கு சென்றிருக்கிறார்கள். சிறப்பான ஒரு விஷயம். காசிக்கும் தமிழ்நாட்டிற்கும் உள்ள பல்வேறு தொன்மையான தொடர்புகள் அனைவரும் அறிந்ததே. இந்த ஆண்டினுடைய ஒரு மைய பொருளாக, கருப்பொருளாக அகத்தியனுடைய இலக்கியமும் தமிழும் சித்த மருத்துவமும் அதனுடைய அடிப்படையாக வைத்து உருவாக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பாக பல்வேறு விஷயங்களை நம்மோடு பகிர்ந்து கொள்வதற்காக நம்மோடு அரங்கில் திரு சுப்பு சுந்தரம் அவர்கள் காசி கோயில் திருப்பணி குடும்பத்திலிருந்து வந்திருக்கிறார். உங்களை நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறேன். திரு பத்திரிகையாளர் திரு நம்பி நாராயணன் அவர்கள், ஐயா உங்களை நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறேன்.
வணக்கம்.
சுப்பு சார், நான் உங்ககிட்ட இருந்து நிகழ்ச்சியை தொடங்கணும். ஏன்னா நம்ம உட்காந்து பேசிட்டு இருக்கப்ப சொல்றீங்க, இப்பதான் நீங்க காசில இருந்து ரொம்ப சூடா வந்திருக்கிறீங்க.
நிச்சயமாக. ஆமா, ஆமா.
எல்லாம் மகா கும்பமேளாங்கிறது ஒரு பக்கம் பயங்கரமா நடந்துட்டு இருக்கு.
ஆமா, ஆமா.
அயோத்தியில வந்து ராமர் கோயிலோட இது நம்ம கும்பாபிஷேகம் முடிஞ்சது பிறகு ரெண்டு ரெண்டு சிறப்பு சேர்ந்த ஒரு ஒரு காசி தமிழ் சங்கமா நடந்திருக்குன்னு நினைக்கிறேன் நினைக்கிறேன் இதோடு சேர்ந்து இன்னொரு சிறப்பான விஷயத்தை நீங்க பகிர்ந்து கொண்டிருந்தீங்க.
ஆமா, ஆமா. கரெக்ட், உண்மை.
நீங்க உங்களுடைய புத்தகத்தை வந்து காசி கும்பாபிஷேகோட புத்தகத்தை நீங்க வெளியிட்டீங்கன்னு சொல்றீங்க.
ஆமா,
சோ அந்த கோயிலை ஒரு புனரமைக்கிறதுல ஒரு மிகப்பெரிய பங்களிப்பு இருக்கு. எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
மிக்க நன்றி.
காசிக்கும் உங்களுக்குமான தொடர்பு, அதை பத்தி முதல்ல நீங்க சொன்னீங்கன்னா நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆஹ் அதாவது நான் காசிக்கு வந்து ரெண்டாயிரத்தி பதினாறு தான் முத முதல்ல போனேன். அதுக்கு முன்னாடி எனக்கு காசி பத்தி ரொம்ப ஒண்ணும் தெரியாது. அப்ப போயிருக்கும் போது எனக்கு அந்த கோயிலுடைய வடக்கு நுழைவாயிலை வெள்ளியில் செய்து கொடுக்கக்கூடிய ஒரு பெரிய பாக்கியம் கிடைத்தது. எஸ் எம் திருப்பாதி என்பவர் இருந்தார். அவர் தான் எனக்கு அந்த பாக்கியத்தை கொடுத்தார். அது அது பிரகாரம் அதை அந்த திருப்பணியை செய்தேன். அப்பொழுது கர்ப்பகிரகத்துக்குள்ள எனக்கு இரண்டு இரவு ஒரு பகல் ஆஹ் அளவெடுக்கும் போதும் திருப்பி அதை மா அதை மாட்டும் போது ஒரு இரவும் இரண்டு பகலும் இருக்கக்கூடிய ஒரு பெரிய சந்தர்ப்பம் கிடைத்தது. இந்த பழக்கத்தில் நான் நிறைய கோயில்களை பற்றி அங்கிருக்க அதிகாரிகளுடன் பேசும்பொழுது கும்பாபிஷேகம் செய்தால் என்ன அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை அவர்களிடம் தெரிவித்தேன். அந்த எண்ணம் பிரகாரம் எனக்கு கும்பாபிஷேகம் பண்றதுக்கான ஒரு இதை ஆர்டரை கொடுத்தார்கள்.
ம்.
தனிப்பட்ட முறையில், ஏன்னா சங்கங்களுக்கு கொடுத்தால் ஏதாவது பிரச்சனை வரும் என்பதால் தனிப்பட்ட முறையில் கொடுத்ததை நான் என் சொந்த செலவில் செய்து அதை நிறைவேற்றினேன். அது ஒரு பெரிய பாக்கியம் என் வாழ்க்கையில். இருநூத்தி முப்பத்தெட்டு வருடங்களுக்கு பின்னர் முதல் முறையாக செய்யப்பட்ட மகா கும்பாபிஷேகம் நான் செய்ததுதான்.
ரொம்ப
அதுதான் ஃபர்ஸ்ட் டைம் கும்பாபிஷேகம் நடந்தது. அது அங்க இருக்கிற அனைவருக்கும் தெரியும், அனைவருடைய பாராட்டுகளையும் பெற்றது. அதுல நான் கும்பாபிஷேகம் பண்ணும்போதே இந்த கோயில் கும்பாபிஷேகம் பண்ணால் பெரிய வளர்ச்சி அடையும் என்று சொல்லியிருந்தேன். பழைய புகைப்படங்களையும் நீங்கள் பார்க்கலாம். இன்றைக்கு இருக்கக்கூடிய காசி இதையும் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பிரதமர் வந்ததுக்கு அப்புறம் அது வந்து அவருடைய தொகுதி வேற, அதை மாறிடுச்சு.
ஆமா, சுத்தமா மாறிடுது அது.
நாங்க யாகசாலை செய்த இடத்துலதான் அதோடைய ஆஹ் அந்த இது நாங்க அடிக்கல் நாட்டு விழா.
ம்.
அதுல என்ன அந்த காரிடார் கங்கை வரை காரிடார் பண்ணதுல முப்பத்தாறு கோயில்கள் சிறு சிறு கோயில்கள் கண்டுபிடித்தார்கள். கோயில் இப்ப அபரீத வளர்ச்சி அடைந்ததை எல்லோரும் ஏற்றுக்கொண்டார்கள். கும்பாபிஷேகம் நடக்கும் என்பதை கடவுள் சிவன் அருளால் அது நிரூபிக்கப்பட்டது.
ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியா. நீ ஒரு புஸ்தகம் கூட அந்த கும்பாபிஷேகத்தை பத்தி எழுதியிருக்க சொல்லுங்க, அதோட சிறப்பு எப்படி வெளியிட்டீங்க, அது அது அதுக்கு அதை அதை பத்தி உங்களுடைய பார்வை.
ஆமா, அது அந்த புஸ்தகம் வந்து நான் எழுதணும்னு சொல்லி நீண்ட நாளா நினைச்சிட்டு இருக்கும்போது பல காரணங்களால அது தடைப்பட்டுக்கிட்டே இருந்தது. இப்ப சமீபத்துல ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னாடி எழுதி முடித்து ஆஹ் ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி ஆஹ் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஒரு காஃபி டேபிள் புக் நூத்தி ஐம்பது பக்கங்கள் கொண்ட ஒரு அருமையான புகைப்படங்களுடன் உள்ள புத்தகத்தை தயார் எழுதி அதை வெளியிட்டேன். அது நம்ம தமிழக ஆளுநர் திரு ஆர் என் ரவி அவர்கள் பாரதியார் வித்யாபவனில் வெளியிட்டார்கள்.
ஓ.
புக் லான்ச் நடந்தது. திரு துக்ளக் ஆசிரியர் குருமூர்த்தி, ஐஐடியோடைய டைரக்டர் காமகோட்டி, அப்புறம் ஏஆர் சுந்தரேசன், ஆஹ் பிச்சை குருக்கள் எல்லோரும் கலந்து கொண்டு இன்னும் நிறைய பேர், சில பேருடைய பேர்களை நான் கிருஷ்ணா ஸ்வீட்ஸ் முரளி, நிறைய பேர் அந்த இதில் விழாவில் கலந்து கொண்டு பெரும் மாபெரும் ஒரு விழாவாக இருந்தது.
ம்.
அது ஒரு பெரிய மனசுக்கு பெரிய சந்தோஷம். அந்த புக்கு வெளியிட்டோன்னா அது நிறைய பேருக்கு தெரிய தெரிஞ்சு புக்கையும் கேட்க ஆரம்பிச்சாங்க, நடந்துகிட்டு இருந்தது. அப்புறம் அதுக்கு அடுத்து நான் இப்போ போகும் போகும்போது அடுத்து நடந்தது உங்களுக்கு நான் சொல்லியிருந்தேன்.
ஆமா,
இந்த இந்த புக்கு வெளியிட்டதுக்கு அப்புறம் எனக்கு வந்து மினிஸ்டர் ஆஃப் எஜுகேஷன்ல இருந்து ஆஹ் இந்த காசி தமிழ் சங்கமத்துக்கு கெஸ்ட் ஆஃப் ஆனரா வரணும்னு சொல்லி எனக்கு அழைப்பு கொடுத்திருந்தாங்க.
ரொம்ப மகிழ்ச்சி. ம், ம்,
அந்த அதை ஏற்றுக்கொண்டு நான் செல் சென்றேன். இதுக்கு மிஸ்டர் காமகோட்டி ஒரு பெரிய சாதனையாளர்.
ம்.
அவர் தான் இங்கேருந்து, ஏன்னா இது வந்து மினிஸ்டர் ஆஃப் எஜுகேஷன்
இல்ல, மொத்தம் ஆர்கனைஸ் பண்றது பூரா ஐஐடி தான் பண்றாங்க. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் எல்லாத்தையும் கோஆர்டினேஷன் ஒர்க் பூரா அவங்க தான் பண்றாங்க.
ஐஐடி பண்றாங்க, பிரெயின் ஒர்க் பூரா திரு காமகோட்டி அவர்கள்.
எல்லாத்தையும் அவங்க தான் பண்றாங்க. ஆ, பண்றாங்க. ம்.
நான் அவர் காமகோட்டின்னு சொல்றேன், ஏன்னா அவர் என்னோட வயசு கம்மி தான்.
இல்ல, அது ஆமா.
Okay.
He's a very talented person and he is doing wonders.
ம்
அதாவது பார்க்க சாதாரணமா இருப்பாரு, ஆனா செயல்பட்டுக்கிட்டே இருக்காரு. அதனால அவர் என்னை கூப்பிட்டு சொல்லும் போது இங்கேருந்து இந்த தமிழ் சங்கம் சங்கமம் இதுக்கு ட்ரெயின் போகுது, அது கூட வரணும்னாரு. ஆர் என் ரவி நம்ம எக்ஸலன்சி கவர்னர் வந்து கொடியசைக்க வந்தார். அது அதுக்கும் நான் சென்றிருந்தேன்.
ம்
அதனால சத்தம் இல்லாமல் is silent work, நிறைய வேலை செய்கிறாரு.
நிறைய வேலைகள் செஞ்சிட்டு இருக்காரு அவரு. சரி,
அவரை இந்த நேரத்துல அவரை அவசியம் பாராட்டணும். ஆனா என்ன எனக்கு இந்த கெஸ்ட் ஆஃப் ஆனரா வரணும்னு சொன்னா ஏற்றுக்கொண்டு நான் அங்கே போயிருந்தேன். அன்னைக்கு பதினஞ்சாம் தேதி தான் இந்த இது புக்கு ஐ மீன் விழா தொடக்கம் தொடக்கம்.
துவக்கம் அன்னைக்கு தான்.
ஆனா நாங்க ஏர்போர்ட்ல இருந்து நான் பிளேன் இறங்கி, என் பிளேன் கொஞ்சம் லேட்டு இறங்கி நாங்க நமோ காட்டுக்கு போறதுக்குள்ள அஞ்சரை மணி நேரம் ஆயிடுச்சு.
ம்.
கார்லயே இருந்துட்டோம்.
ஓஹோ ஓஹோ.
So we had to miss a function. கார்ல இருந்துட்டு திரும்பி வந்தோம். அதுக்கப்புறம் அவர் தேர் கிட்டத்தட்ட ஒன்பது நாட்கள் நான் இருந்திருக்கேன்.
ம்
அதனால எல்லா நிகழ்ச்சிகளையும் கண்டு கழிக்கவும் அதை பண்ண எல்லாத்துலயும் கலந்துக்கிற ஒரு பாக்கியம் கிடைச்சது. அப்ப நம்ம பிஹெச்யூ நம்ம யூனிவர்சிட்டியில இருந்து வைஸ் சான்சலர் மீட் பண்ணாங்க. நம்மளுடைய தமிழ கவர்னர் ஆர் என் ரவி அவர்களும் அங்கே வந்திருந்தாங்க.
அங்க வந்துருந்தா. சரி சரி.
அங்கே மறுபடியும் அங்கே சந்திக்க வேண்டிய ஒரு பெரிய வாய்ப்பு கிடைச்சது. மனாரஸ் இந்து யூனிவர்சிட்டியில வந்து இந்த புக்கை மறுபடியும் அன்னைக்கு வெளியிடணும் அப்படிங்கிற ஒரு ஆசைப்பட்டாங்க. ரவி அவர்கள், கவர்னர் அவர்களே மறுபடியும் அந்த புக்கை வந்து அன்னைக்கு அந்த ஆடிட்டோரியத்துல பெரிய கரோலியுடன் வெளியிட்டாங்க. ஸோ அது ஒரு பெரிய இது. சரி, ரெண்டாவது வெளியிட்டாச்சுன்னு மகிழ்ச்சியில இருக்கும்போது மறுபடியும் இது வந்து அந்த இருபத்தி ஒன்றாம் தேதி மதிப்புக்குரிய திரு நட்டா அவர்கள் வந்திருந்தார்கள்.
ம் ம்.
அன்றும் இந்த புக்கை மறுபடியும் ஒரு பண்ணா நடக்கா
நிறைய நிறைய ரிலீசஸ் நினைக்கிறேன். ரீ ரிலீஸ் மாதிரி ஒவ்வொரு ஊர்லயும் ரிலீஸ் பண்ணிருக்கேன்னு நினைக்கிறேன்.
ஆமா, பெருமையை பற்றிய கங்கை நதி கரையில மூன்றாவது முறையாகவும் அது வெளியிடப்பட் வெளியிட்டாங்க.
காசி கும்பாபிஷேகத்தினோட பெருமையை பொறுத்து. ம்.
அது பெரிய மகிழ்ச்சி எனக்கு.
ரொம்ப ரொம்ப சரி. அதனோட சிறப்புகள் அதே கேட்டு வாங்கியதுன்னு நினைக்கிறேன் நினைக்கிறேன் காசி விஸ்வநாதனோட கும்பாபிஷேக பெருமை எல்லா இடத்துலயும் தெரியணுங்கிறதுக்காக அவரே பண்றாருன்னு நினைக்கிறேன் நானு.
அவரே பண்றாருன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி ரொம்ப நல்லா இருக்கு.
ரொம்ப நன்றி. நம்ம தொடர்ந்து தொடர்ந்து பேசலாம் சார். சார் நம்பி நாராயணன் சார் வணக்கம்.
வணக்கம் பாஸ்கர், சொல்லுங்க.
நீண்ட நாட்களுக்கு பிறகு சந்திக்கிறேன்னு நினைக்கிறேன். இந்த நம்ம காசி தமிழ் சங்கமம்ங்கிற இந்த ஒரு அந்த அந்த கான்செப்டே வந்து ரொம்ப ஒரு மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு தொடங்குறப்ப நிறைய கேள்விகள், நிறைய பிரச்சாரங்கள் நடந்தால் கூட தொடர்ச்சியாக ஒரு கன்சிஸ்டன்டாக அந்த கலாச்சாரமும் மரபும் நம்மளோட பண்பாடுகளும் வந்து அதனோட டச் விட்டு போயிடக்கூடாதுங்கிறதுக்காக உருவாக்கப்பட்ட அந்த விஷயம் தொடர்ச்சியா நடந்துட்டு இருக்கு.
ஆமா,
இந்த இது வந்து இந்த த்ரீ பாயிண்ட் ஓவோட நிறைவு நாள். இந்த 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 பத்து நாட்கள் நிகழ்வை பத்தின என்னென்ன விஷயங்கள்லாம் இருக்கு நேயர்களுக்கு சொல்லணும்னு நினைக்கிறீங்க சார்?
இல்லை, முதல்ல நாம் ஏற்கனவே காசி தமிழ் சங்கமம் one two three point O எல்லாமே நாம் முதல்ல ஒரு விஷயம் என்ன புரிந்து கொண்டோம் என்றால், இந்த நாடு, இந்த நாட்டினுடைய இணைப்பு என்பது ஆன்மீகத்தில் தான் இருக்கிறது என்பதுதான் முதல் விஷயம்.
ம்
பாரத நாட்டினுடைய டூரிசம் என்று சொன்னால் ஸ்பிரிச்சுவல் டூரிசம் தான். ஸ்பிரிச்சுவல் டூரிசம் தாண்டி இன்னைக்கு எக்கனாமி என்று வந்தால் ஸ்பிரிச்சுவல் டூரிசம் எக்கனாமி தான். அதை உங்களுக்கு இன்னைக்கு அயோத்தி நிரூபித்துக் கொண்டிருக்கிறது, பனாரஸ், வாரணாசி நிரூபித்துக் கொண்டிருக்கிறது, எல்லாமே நிரூபித்துக் கொண்டிருக்கிறது.
மகா கும்பாபிஷேகம்,
இந்த தடவை, அதாவது இந்த தடவை உள்ள காசி தமிழ் சங்கமத்தினுடைய சிறப்பு என்று கேட்டால் அது கும்பமேளா, மகா கும்பமேளாவோட இணைந்தது என்பதுதான். இங்கேருந்து ஆஹ் காசி தமிழ் சங்கம் ஒண்ணுக்கு போகும்போது நம்பர் ஒன் அதுல போகும்போது ஆஹ் சில கேட்டகரிஸ்ல நம்ம மாணவர்கள், ஆசிரியர்கள், மீடியா, ஆஹ் கைவினை கலைஞர்கள், இந்த தடவை விஸ்வகர்மா, அதே மாதிரி தொழில் முனைவோர், இந்த தடவை திருநங்கையர்கள் கூட எல்லாமே அனுப்பியிருக்காங்க.
ம் தொழில் முனைவர்கள், ஆமா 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 கூட
அப்ப என்ன விஷயம்னா, நம்ம ஒவ்வொரு செக்டா அனுப்பி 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 நாம் அவர்கள் கூட இந்த நாட்டினுடைய ஆன்மீகத்தோடு அவர்களை இணைத்து கொண்டிருக்கிறோம். ஒண்ணு, இந்த நாட்டினுடைய பிற பகுதியோடு, அதாவது வடக்கு தெற்கு இந்த பிரிவினைகளை தாண்டி, அதாவது தமிழகத்துக்கும் காசிக்கும் உள்ள சம்பந்தம் சொல்லணும்னு அவசியமே கிடையாது, நாம பேசிக்கொண்டே போகலாம்.
நிறைய பேசிருக்கிறோம், நிறைய பேசிருக்கிறோம்.
இப்ப சமீபத்துல வேடிக்கையா நான் சொல்றதா இருந்தா, இந்த திருப்பரங்குன்றத்துல ஒரு இஷ்யூ வந்தது.
ம்
பார்த்தா மேல என்ன கோயில்னு பார்த்தா காசி விஸ்வநாதர் கோயில்னு தான் சொல்லிட்டு இருக்கிறேன்.
ஆமா.
அதனால நமக்கு தென்காசியே தெரியும், சிவகாசியே தெரியும்னா திருப்பரங்குன்றத்துல ஒரு காசிங்கிறது இப்பதான் தெரியுது. அதனால காசி,
இல்ல இங்க தென்னகத்திற்கு எல்லா மோஸ்ட் பெரிய சிவன் கோயில்கள் எல்லாத்துலயும் அங்கேயும் ஒரு காசி விஸ்வநாதர் இருக்கிறதையும் நம்ம பார்க்கலாம்.
இருக்காரு.
நாம
கரெக்ட் கரெக்ட்.
ஆமா ஆமா ஆமா.
நிறைய கோயில்கள்ல பார்க்கலாம், நிறைய கோயில்கள்ல பார்க்கலாம் போறது.
ஆமா,
அதனால இந்த பண்பாட்டை நமக்கு புரிய வைப்பதற்காக ஏதோ தமிழர்கள் வேறு, வடக்க இருக்கிறவர்கள் வேறு அப்படிங்கிறது இல்லாம, ரெண்டாவது இந்த போக்கஸ் நீங்க சொன்ன மாதிரி அகத்தியர்.
ம்
ஏன்னா தொல்காப்பியத்துக்கு முந்தியது அகத்தியம்.
சரி.
ஏன்னா அகத்தியத்துக்கு அப்புறம் தான் தொல்காப்பியமே வருகிறது.
ம் ம்
அப்போ தமிழ் மொழி என்று வந்தால் அது எங்கேருந்து துவங்குகிறது என்றால் அகத்தியர் இருந்து முருகப்பெருமானிடமிருந்து துவங்குகிறது. அதை நாம் அப்ப எங்கே அந்த வடக்கு தெற்குங்கிற வித்தியாசம் வருது. இந்த வரக்கூடாது என்பதை நாம் ஆன்மீக ரீதியாக பாசிட்டிவாக இந்த மக்களுக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறோம்.
ம்
அப்படித்தான் நான் பார்க்கிறேன்.
சரி. இல்ல இல்ல நம்ம அகத்தியரை பத்தின நம்ம நிறைய விஷயங்களை நம்ம என்னது சித்த மருத்துவத்தை பத்தின ரொம்ப முக்கிய விஷயமான ஒரு மறக்கப்பட்ட ஒரு மருத்துவம் இல்ல ஒரு காணா போன மருத்துவம் ஆயுஷ்னு ஒரு துறையை உருவாக்கி அதை ரொம்ப ஒரு பவர்ஃபுல்லான நம் நாட்டின் மருத்துவம், நம் நாட்டினுடைய கலாச்சாரம், நம் நாட்டின் உணர்வுகள், நம் நாட்டின் மரபுகள், இதெல்லாத்தையும் மறுபடியும் புனரமைக்கணும், சீரமைக்கணும், அதை வலுப்படுத்தணுங்கிறதுல பாரத பிரதமர் மிக முனைப்போடு இருக்கிறார். அது அது அந்த பார்வையில் வந்து சற்றும் பிறழாமல் போறது நேரத்துல இந்த நேரத்துல என்ன சித்த மருத்துவம் நிறைய அதை அதை பயன்படுத்தியவர்கள் அதன் பயன் தெரியும். மேபி இந்த ஜெனரேஷன்ல ஒரு நாற்பது ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு இருக்கவங்க ரொம்ப ரெகுலரா யூஸ் பண்றதை பார்த்து அலோபதி அலோபதி வந்த பிறகு நம் நாட்டுடைய இந்த தொன்மையான விஷயங்கள் வந்து காணாம போறதுக்கு உண்டான விஷயங்கள் நாம் பார்த்தோம். இதை கொண்டு வரதன் மூலமா அகத்தியரை நம்ம உயர்த்தி பிடிக்கிறோம். அதே மாதிரி அகத்தியருக்கு உண்டான கோயில்கள் எல்லாம் எங்கெங்கெல்லாம் இருக்கிறதுக்கு உண்டான இந்த பழமைகளை கண்டு பெருமைப்படுவது, பழமைகளை மீண்டும் புனரமைக்க வேண்டுங்கிற அந்த சிந்தனை, அந்த பார்வை உங்களுக்கு எப்படி தோணுது திரு நாராயணசாமி?
இல்ல, இன்னைக்கு உலகத்துல நீங்க வந்து prevention is better than cure. உங்க வாழ்க்கை முறை, அதாவது உணவே மருந்து என்று இருந்தது அந்த காலம். நான் வந்து இந்த டெம்பிள் எக்கனாமி பத்தி ஒரு ஸ்டடி பண்ணேன். நம்ம கபாலீஸ்வரர் கோயில் பத்தி ஒரு ஸ்டடி. கபாலீஸ்வரர் கோயிலுக்கு முன்னாலே எத்தனை கடைகள் இருக்கு, எவ்வளவு. இப்ப டெம்பிள் எக்கனாமின்னு சொன்னா உங்களுக்கு பழனி வந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸ் பேக் அது த்ரீ ஹண்ட்ரட் குரோர் எக்கனாமி பழனிங்கிறது தமிழகத்துல.
ம்
ஒவ்வொரு டெம்பிளும் கூட அந்தந்த பகுதியினுடைய விவசாயம் சார்ந்து, அந்தந்த பகுதியினுடைய வாழ்க்கை, மக்களுடைய வாழ்க்கையை சேர்ந்து, அதை சேர்ந்துதான் அதனுடைய பிரசாதம், அதை சேர்ந்தான் அதனுடைய தீர்த்தம், அதை சேர்ந்துதான் அது எல்லாமே இருக்கும்.
அதை சுத்தி இருக்கும் வாழ்வியல் முறை அவங்களோட வருமானத்துல இருந்து அவங்க வாழ் வாழ்வாதாரமே அதுல இருந்திருக்கு.
அப்படி இருக்கும் வாழ்வியல் முறையாக. அப்ப நாங்க கபாலீஸ்வரர் கோயில் போகும்போது அந்த எம்ஜிஆர் ஜானகி காலேஜினுடைய பெண்கள் தான் அதை ஆய்வு செய்தார்கள். அவங்க சொன்ன முதல் குற்றச்சாட்டே என்னவாக இருந்ததுன்னா, பாருங்க இப்ப பக்கத்துல இருக்க கப்ப பக்கத்துல ஒரு யூரினலே இல்லை, பக்கத்துல சிறுநீர் கழிப்பதுக்கு இடமே இல்லை, கோயிலுக்கு வருபவர்கள்லாம் ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் ஆகுது, கோயிலுக்குள்ளேயே ஏதாவது வைக்க வேண்டாமா அப்படி எல்லாம் பேச ஆரம்பிச்சாங்க.
ம்
அப்ப வேடிக்கையா சொல்லும் பொழுது சொன்னேன், கோயிலுக்கு போறதுக்கு முன்னால நீங்க பக்கத்துல இருக்கிற சரவணன்ல சாப்பிட்டு கோயிலுக்கு போனா என்ன ஆகும்? அன்றைக்கு வாழ்க்கையில கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாலேயே அதுக்காக விரதம் இருந்து குளித்து உள்ள போய், இதே ஸ்ரீரங்கம் கோயில் அன்னைக்கும் இருந்தது, இதே பெரிய பெரிய நடராஜர் கோயில் அன்னைக்கும் இருக்கிறது. அன்னைக்கு இந்த பிரச்சனை ஏன் வரல, ஏன் இன்னைக்கு உங்களுக்கு பிரச்சனை வருகிறது என்றால் உங்களுடைய வாழ்க்கை மாறிவிட்டது.
ம் ம்
அப்ப எங்க போகிறீங்க நீங்க? அலோபதியை பார்த்து போகிறீங்க. உடனடியா எனக்கு ஒரு கியூர் வேணும்னு போகிறீங்க, இன்ஸ்டன்ட் கியூர் போகணும்.
இன்ஸ்டன்ட் தீர்வு வேணும் நீங்க எல்லாருக்கும். ம்
அப்ப எனக்கு இல்ல, நான் சுகர் மாத்திரையும் சாப்பிட்டணும், சுகரும் சாப்பிட்டுக்கணும் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு போகும்போது இல்லை இல்லை இல்லை, நீங்க உங்களுடைய பழைய வாழ்க்கையை நோக்கி போக வேண்டும் அப்படின்னு சொல்ல வேண்டிய பழைய வாழ்க்கைன்னா நம்ம வந்து நாம என்ன சொல்கிறோம் அப்படின்னா, இந்த அரசாங்கம், மோடியினுடைய அரசாங்கம் என்ன சொல்கிறது, அது வந்து சுதேசி பாரம்பரியத்துக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கிறது.
ம்
அதே நேரத்துல ஒரு சின்ன வார்த்தை வச்சிருக்கிறாங்க. என்ன வார்த்தை என்றால் மாடர்னைசேஷன் வித்தவுட் வெஸ்டர்னைசேஷன். எங்களுக்கு மேற்கிலேந்து வர எல்லாமே வேணும், எங்களுக்கு நவீனத்துவம் வேணும், ஆனால் அது எங்களை வெஸ்டர்னைசேஷனா, எங்களை வெஸ்டர்னராக மாத்தி கூடாது அப்படிங்கிறத சொல்ல வேண்டிய அவசியம் இருக்கு.
ம்
இன்னைக்கு அலோபதி வந்த பிறகு என்னென்ன மருத்துவங்கள் இறந்திருக்கிறது அப்படிங்கிற பார்க்கும்போது ஆயுர்வேதா இப்ப காணும், சித்தா காணும், அதுக்காக நான் யுனானி காணும்.
ம் யுனானி
ஆகையினால ஆயுஷ் என்று ஒரு மருத்துவ ஒரு துறையை உருவாக்கி அந்த துறையில இதையெல்லாம் ரிசர்ச் பண்ண ஆரம்பிச்சு இன்னைக்கு நிறைய இப்போ டிவியை திறந்துக்கிட்டீங்க, காலையில அந்த மரபு வைத்தியங்கள் தான் எல்லாத்தையும்
துறையே இல்ல ஸ்டார்ட் அப்ஸ்ல வந்து நிறைய பண்ணிருக்காங்க. நீங்க ஆயுஷ்ல பாத்தீங்க சொன்னா இப்ப நிறைய புதுசா துவங்குறதுக்கு உண்டான விஷயங்கள்.
வர ஆரம்பிச்சு. அப்போ அதை நாம எங்கேருந்து சொல்ல முடியும்னா அதை ஆன்மீகத்தோடு இணைத்துத்தான் சொல்ல முடியும்.
ம்.
இன்னும் நான் ஒருபடி மேல சொல்வேன்னா, அன்றைக்கு இருந்த கோயில்களில் எல்லாமே அந்த பிரகாரம்ங்கிற இடத்துல மூலிகைகள் தான் இருந்தது. இன்னைக்கு அது ஏதோ மாடர்ன் பூங்காவாக பிரகாரங்களே மாறிக்கொண்டிருக்கிறது.
மாறி இருக்கு.
அப்ப நீங்க எங்க போகணும், why should I go அப்படிங்கிறத இந்த அரசாங்கம் அதாவது உபதேசமாக சொல்லாமல் செய்து காமித்து புரிய வைத்துக் கொண்டிருக்கிறது.
ம். ம், ம். கார்த்திக் கரெக்ட் கரெக்ட் தோத்து கரெக்ட் சரியா சொன்னீங்கன்னு நினைக்கிறேன்.
நான் பார்க்கிறேன்.
நம்ம தொடர்ந்து பேசலாம். திரு சுப்புசுந்தரம் சார், நம்ம நீங்க எனக்கு இந்த உங்களோட புஸ்தகத்துல தான் நிறைய கேள்வி கேட்கணும்னு நினைக்கிறேன். நம்ம தமிழ் சங்கத்தை பத்தி பேசினா கூட நீங்க என்ன என்ன வகையான ஒரு தீமா கொண்டு நீங்க அழகா ரொம்ப அழகா சொன்னீங்க.
அல்ல தாராளம்.
காசி ஒரு பத்து வருஷத்துக்கு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இருந்த காசியை பாக்குறதுக்கும் இன்னைக்கு காசியை பாக்குறதுக்கும் நம்பவே முடியாத ஒரு மிக பிரமாதமான மாற்றத்தை கொண்டு வந்திருக்காரு. நீங்க அன்னைக்கு சொன்ன மாதிரி அதற்குண்டான ஒரு ஒரு அடிப்படையான விஷயங்களை ஒரு நீங்க ஒரு பிள்ளையார் சுழி போட்டவரா நீங்க கூட உங்களை ஒரு சின்னதா நீங்க கருதிக்கலாம். பட் ஒரு மிகப்பெரிய பணி தான் நினைக்கிறேன் சொன்னேன். ஏன்னா அது அந்த பாரம்பரியங்களிலும் அந்த நம்பிக்கைகளும் இருக்குது. அந்த மாற்றங்களுக்கு உண்டான விஷயங்களை செய்யறாரு. நீங்க துவக்கி வச்சிருந்தாலும் அது பிரம்மாண்டமா செஞ்சிருக்கிறார். அதுக்குண்டான பார்வை நீ இப்படி பாருங்க. நீங்க சொல்ல மாதிரி நூறு இருநூறு வருஷத்துக்கு முன்னாடி சொல்றது ஒரு ஒரு ஏழு எட்டு வருஷத்துக்கு முன்னாடி உண்டான காசி இப்ப உண்டான காசியும்.
அதாவது நான் என் புத்தகத்துல என்ன எழுதியிருக்கேன்னா, கிட்டத்தட்ட நம்ம ஆயிரம் thousand seven hundred or even earlier to that, எப்ப நம்ம வந்து நம்மளுடைய இந்த கோயில் பாரம்பரியம் ஆரம்பிச்சதோ அந்த பீரியட்ல எப்படி வாரணாசிங்கிற ஒரு ஊர் உருவாச்சு, அப்புறம் அதுக்கப்புறம் எப்படி இந்த கோயில்கள் அங்க உருவாச்சு, அப்புறம் அந்த கோயில் எப்படி இடிக்கப்பட்டது, சாதாரணமாக கட்டப்பட்டு அது இடிக்கப்பட்டு பல ஆட்சியாளர் வரும்போது நமக்கு இன்வேஷன் இருந்தது.
ம் ம் ம்
இடிக்கப்பட்டது பின்னர் அது யார் கட்டினாங்க, அது எப்படி கட்டினாங்க, யார் அந்த தங்க கோபுரத்துக்கு தங்கம் கொடுத்தாங்க, அது எப்படி நடைமுறையில் வந்தது, அது எதனால் இந்த கோயிலுக்கு வழிகள் வந்து அகலமான வழிகள் இல்லாம கல்லின்னு சொல்ற கூடிய சந்துகளா இருந்தது இருந்தது இது எல்லாத்தையும் பத்தி அதுல எழுதியிருக்கேன்.
ம் குறுகிய சந்துகளா இருந்துச்சு. ம் ம்
அது ஆராய்ச்சியோட அதை வித் அத்தன்டிக் ப்ரூஃபோட அது அதை எழுதி ஏன் அவங்க அகோல்பாய் அதை அந்த மாதிரி பண்ணாங்க, அப்புறம் ராணா பிரதாப் சிங் ஏன் பண்ணாங்க, இந்த இதோடைய விவரங்கள் பூரா அந்த புக்கில் எழுதி அது எப்படி இது அதனால யாராவது படிச்சாங்கன்னா காசி கோயில் இன்னைக்கு பார்த்தோன்னு இவ்வளவு பிரம்மாண்டமா இருக்குங்கிறத விட எவ்வளவு சிறிய அளவுல அந்த கோயில் உருவானது, அது எப்படி பாதுகாக்கப்பட்டது, அப்புறம் எப்படி மறுபடியும் அது இடிக்கப்பட்டது, மறுபடியும் எப்படி அது ஆஹ் உருவானது, இந்த ஹிஸ்டரி அப்படி கொண்டாந்துருக்கேன்.
ம்
அதுக்கப்புறம் ஆஹ் இந்த இருநூத்தி முப்பத்தெட்டு வருஷம் கழிச்சு எனக்கு கிடைச்ச அந்த ஒரு பெரிய பாக்கியம், அந்த வெள்ளி கதவுகளும் அந்த கும்பாபிஷேகம் பண்ணா என்ன பண்ண முடியும், அதுக்கு நான் எவ்வளவு பாடுபட்டேன், அதுக்கு என்னென்ன அத்தன்டிக்கா ப்ரூஃப் கொடுத்தேன் அப்படிங்கிறதெல்லாம் கொண்டு வந்து இந்த கும்பாபிஷேகத்தை பற்றி விவரமா எழுதியிருக்கேன். இந்த புக்கை ஆரம்பத்துல கடைசியில பார்த்து படிச்சீங்கன்னா காசி, காசி கோயில், அப்புறம் அதோடைய புனரமைப்பு, அப்புறம் கும்பாபிஷேகம், இது எல்லாமே ஒரு you will come out with enlightened mind what is Kashi and as if you gone to visit in Kashi, அந்த மாதிரி வந்துடும்.
அந்த மாதிரி ஒரு உணர்வை உங்களோட புஸ்தகம் கொண்டு வருதுன்னு சொல்றீங்க.
கொண்டு வரணும்னு மத்தவங்க சொல்லியிருக்காங்க, நான் எழுதுன நானே சொல்லக்கூடாது.
சரி சரி, இல்ல இல்ல எழு இல்ல அந்த ஃபீல் இருக்கிறதுனால தான் மத்தவங்க சொல்றாங்க. இல்லைன்னா அப்படி ஒரு ஒரு எழு படைக்க முடியாது இல்லையா? நீங்க ஒரு பக்கமே எழுதுறது கஷ்டங்கிற பட்சத்துல இவ்வளவு இவ்வளவு ஆராய்ச்சியும் பண்ணி, ஏன்னா நிறைய ஆராய்ச்சி மாணவர்களையும் ஒரு இருநூறு பேர் கூட்டு போயிருங்க நிறைய பல்கலைக்கழகத்துல.
பிஹெச்யூல கேட்டிருக்காங்க, பண்ண போறாங்க,
ஆமா, இல்ல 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 ஒரு நீங்க ஒரு ஆராய்ச்சி மாணவரா இருந்தது அதை பண்ணிருக்கீங்க.
பண்ணி
மேபி அந்த கெஸ்ட் ஆஃப் ஆனரா கூட அழைக்கப்பட்டதுக்கு முன்னால காரணமா கூட அது இருந்திருக்குன்னு நினைக்கிறேன்.
காரணம் அது பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி அந்த நாங்க கிட்டத்தட்ட வந்து ஒரு மூவாயிரம் புகைப்படங்கள் எடுத்தோம்.
சரி,
எந்த புகைப்படமும் நாங்க பழைய படங்கள் எதையும் போடலை.
ஓகே, ஃப்ரெஷ்ஷா கொஞ்சம் எடுத்துக்கோங்க.
அந்த அதுல வந்து ஆமா என்ன இருந்ததோ அதுல ஒரு நூத்தம்பது படங்கள் தான் எங்களால இதுல பப்ளிஷ் பண்ண முடிஞ்சுது. ஏன்னா அதுக்கு மேல போட இது இப்பவே இந்த புக் ரெண்டு கிலோ, அதுக்கு மேல போட்ட புக்கு ரொம்ப வெயிட் ஆயிடும், தூக்க முடியாது. அதனால அந்த படங்களோட நாங்க இதை பண்ணிடுவோம். அதுவே போதுமானது.
ம்
பார்த்தா கும்பாபிஷேகத்தை பத்தியும் தெரியும், கோயிலை பத்தியும் தெரியும், அதோட ஹிஸ்டரி பத்தியும் தெரியும், விவரமா அதுல தெரியக்கூடிய வாய்ப்பு இருக்கு. புக்கை கவர்னரோ இல்ல மத்தவங்களோ விவரமா படிச்சதுக்கு அப்புறம் தான் தே இன்வைட்டட் மீங்கிறது எனக்கு மனசார புரிஞ்சுது.
ம்
ஏன்னா அவங்க அதை பத்தி நிறைய கேள்விகள் என்கிட்ட பேசும்போது, டிஸ்கஸ் பண்ணும்போது பேசும்போது I understood that they have gone through the book.
நிச்சயமா நிச்சயமா சார். நீங்க அந்த லெவல்ல இருந்து கேள்வி கேட்கறாங்களா பேசுறாங்க சொன்னா படிச்சுட்டு தான் கேட்கறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குன்னு நினைக்கிறேன். இப்ப இது என்ன நம்ம திரு மோடி அவர்களுடைய மிக சிறப்பு இல்ல திரு கவர்னரோட சிறப்புன்னு கேட்டீங்கன்னா, ஒரு ஒரு செவ்வனே ஒரு பணியை செய்கிற பொழுது எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம இறைவனை நாடி ஒரு செயல்களை செய்கிற பொழுது அவர்கள் அங்கீகரிக்கப்படுகிறார்கள்.
நிச்சயமா நிச்சயமா நிச்சயமாக.
நிறைய பார்க்கறோம் நம்ம. நீங்க மன் கி பாத்ல அவர் ஒவ்வொரு விஷயம் பேசுனதாகட்டும், கடந்த பத்தாண்டுகள்ல நிறைய எதிர்பாராத மக்கள் எல்லாம் வந்து அவரோட பேசுறதாகட்டும் பழகிறதாகட்டும் வந்து இது வந்து ஆத்மபூர்வமா வேலை செய்யற பட்சத்தில் அதுக்குண்டான உரிய அங்கீகாரத்தை தர்றாருங்கிறது நிச்சயமா உங்களோட இந்த காஃபி டேபிள் புக்கும் சரி, அதுக்கு உண்டான அவர்கள் கொடுத்திருக்க அங்கீகாரம் வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பானதான் நம்ம பார்க்க நினைக்கிறோம்.
ஆமா, ஏன்னா மிக சிறிய காலகட்டத்துல உடனே என்னை அழைத்து என்ன பண்ணுன்னு சொல்லி எவ்ரிடே நீங்க அங்க இருக்கக்கூடிய பத்திரிகைகள்ல பாத்தீங்கன்னா நான் அங்க நிகழ்த்திய உரையோ இதுவோ டெய்லி பத்திரிகையில வந்துகிட்டே இருக்கும்.
வந்துட்டே இருக்காங்க.
ஸோ கும்பாபிஷேகத்தில் எப்படி வந்ததோ அதே மாதிரி இந்த ஒன்பது நான் இருந்த ஒன்பது நாட்களுமே அது டெய்லி பப்ளிஷ் ஆகிட்டே இருக்கும்.
சரி.
So it was a very interesting subject. இங்கிருந்து நம்ம ஜனங்கள் அங்கே எப்படி கூட்டிட்டு போனாங்களோ, இங்கேருந்து அந்த ட்ரெயின் வந்து சென்சிட்டிவா எல்லாரையும் நல் நல்ல முறையில தேர்ந்தெடுத்து அவங்களை நன்கு கவனித்து நான் வந்து ரொம்ப ஆச்சரியப்பட்டேன்.
ம் ம்
ஏன்னா ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது பேரை கொண்டு போய் அங்கே சமாளிக்கிறதுங்கிறது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. You have to accommodation, food,
எல்லாம் ரொம்ப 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 கடினமான வேலை அது.
நிகழ்ச்சி கொண்டு போகணும்.
ம்.
அது மட்டும் இல்லாம இப்ப நாங்க ஒரு விஐபியா போனவங்க எங்களுக்கு கூட நாங்க கும்பமேளாவுக்கு போறதுக்கு கொஞ்சம் டிராபிக் சிரமம் இருந்தது. இவங்களுக்கு கான்வாய் போட்டு இவங்களை எல்லாரையும் அங்கே கூட்டிட்டு போய் அங்க நீராட ஸ்நானம் பண்ண வச்சு, அங்கே இருந்து மறுபடியும் அயோத்திக்கு கூட்டிட்டு போய் அங்க இது பண்ண வச்சு சாமி தரிசனம் பண்ண வச்சு, காசி விஸ்வநாதர் கோயில் கூப்பிட்டு வந்து அங்கே தரிசனம் பண்ணி கூப்பிட்டு வந்தாங்கன்னா அது அவங்களுக்கு ஒரு பெரிய பாக்கியம். இப்ப நாங்க என்ன பண்ணோம், அங்க போயிட்டு நடுவுல ஒரு நாள் இதுக்கு போயிட்டு வந்துடுறோம், பிரயாகை போயிட்டு வந்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போனோம்.
ஆமா, நிச்சயமா.
டிராபிக்ல நாங்க மாட்டிக்கிட்டோம், போகவே முடியல. சரி இங்கதான் போக முடியல, நமக்கு குடுப்பனை இல்லைன்னு சொல்லிட்டு நாங்க அயோத்தியா போனோம். அங்கே போனா அங்கேயும் வழியை மறைச்சிட்டாங்க, அங்கேயும் போக முடியல. எவ்வளவு நாங்க
சரியா, இந்த மகா கும்பமேளா நடக்கிறது வந்து கேட்டா நீங்க இப்ப கிட்டத்தட்ட அறுபது ஐம்பது கோடிக்கு மேல இது வரைக்கும் பண்ணிருக்காங்கிற விஷயத்துல எங்க பார்த்தாலும் மனித தலைகளா தெரியறதுக்கு உண்டான சாத்தியக்கூறுகள் தான் இருக்கும் உங்களுக்கு.
கம்ப்ளீட்டா அங்கேயும் இல்ல, திரும்பி வந்துட்டோம். அப்புறம் மறுபடியும் என் சன் வந்து his name is Bala, is working in is heading Walmart in U S.
ம். சரி சரி
So he is expert in artificial intelligence.
சரி
மறுபடியும் அடுத்த நாள் வந்து அப்பா நீ தப்பா நினைக்காட்டி make shall we make another ட்ரைன்னு சொன்னாப்புல. அதனால நாங்கள் என்ன பண்ணோம், எல்லாரும் போற நார்மல் ரூட்ல போகாம கிராமங்கள் வழியா நாங்க போக ஆரம்பிச்சோம்.
சரி சரி, bypass பண்ணிட்டு போற மாதிரி கிராம.
Because he had this, ஆமா ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் கிராமங்கள் வழியா போய் வித் சீன் இல்லை நாங்க பார்த்துருக்க முடியாது.
சரி, பார்க்க முடியாது.
போய் நாங்க கரெக்டா அந்த நதி கரைக்கே போயிட்டோம்.
ஓ ஓ சரி சரி,
அங்கே போயிட்டு நாங்க இறங்கி அந்த நீராடுறதுக்கு போகும்போது ஒரு மூணு பையங்க வந்தாங்க. அவங்க பைக்ல ஏறி உட்காந்து ஒரு கொஞ்ச தூரம் ஒரு அட்வென்ச்சர் ட்ரிப்பு.
ஒரு அட்வென்ச்சரஸ் ட்ரிப் தான் அது உங்களுக்கு.
அங்கேருந்து வந்து அயோத்தியாவுக்கு வந்தோம். அயோத்தியா அகைன் I news அம்மா தெரிஞ்சவங்க இருந்தாங்க. அவங்க ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை லட்சம் பேர் கியூல நிக்கிறாங்க. அப்புறம் எங்களுக்கு கடவுள் புண்ணியத்துல உடனே தரிசனம் பண்ணி வச்சு திருப்பி வந்து திருப்பி காசி விஸ்வநாதர் கோயிலுக்கு வந்து காசி விஸ்வநாதர் கோயிலுக்கு எங்களுக்கு தரிசனம் பண்ணி it was very, நீங்க சொன்ன மாதிரி it was very adventurous trip. நான் நம்பி சார் சொன்ன மாதிரி சாதாரண நாட்கள்ல இவ்வளவு ஒரு இது இருக்காது.
இவ்வளவு இருக்காது.
இப்ப இது எல்லாம் சேர்ந்ததுனால எங்கே பார்த்தாலும் மனித தலைகள் தான்.
அதான்
அது இப்ப இப்ப இந்த
நம்ம சொல்லுவ திருப்பதி போனா வெறும் மொட்டையா தெரியுதுங்கிற மாதிரி இங்க இப்ப எங்க பார்த்தாலும் நீங்க அந்த காசி உத்தரப்பிரதேச
இது லேடிஸ் எல்லாம் அந்த இது அவங்க ட்ரெடிஷன் பிரகாரம் அந்த இது மூடி இருக்க அந்த மாதிரி எல்லா தலையிலயும் அந்த துணியோடயே பார்க்கலாம் அவ்வளவு பேரையும்.
ஆமா நெத்தில ஆமா அந்த மாதிரி
It was, அதாவது எப்படி ஒரு நாட்டுடைய ஒரு மைய பகுதிக்கு இந்த நாட்டுடைய மக்கள் கொண்டாட வச்சாங்கிறது வந்து ஒரு பெரிய ஆச்சரியம் தான், ஒரு பெரிய சாதனை தான்.
ம் எல்லாரையும் வந்து காங்க சேர்க்க முடியுங்கிறது மகத்தான சாதனை தான் நினைக்கிறேன். ரொம்ப
ஆனா இட்டு நாங்க போகும்போதெல்லாம் இட்டு ரொம்ப அமைதியா தான் இருந்தது, ரொம்ப நல்லா இருந்தது.
சார் ரொம்ப
It we enjoyed it and ஒரு பெரிய எக்ஸ்பீரியன்ஸ் எங்களுக்கு இங்கேருந்து போனவங்களுக்கு.
ரொம்ப மகிழ்ச்சி. நிச்சயமா இந்த அனுபவம் நேயர்களும் மிகப்பெரிய அனுபவம் தான் நினைக்கிறேன் நீங்க சொல்ற விஷயங்கள் எல்லாமே.
ஆமா
ஆமா நாராயண் சார், அதான் நீங்க முதல்ல அழகா குறிப்பிட்டீங்க, இந்த காசி தமிழ் சங்கம் த்ரீ பாயிண்ட் ஓங்கிறது வந்து மிக மிக முக்கியமானது. மகா கும்பமேளாவோடையும் அயோத்தி ராமரோடையும் சேர்ந்து பார்க்கிற ஒரு விஷயம். காசி விஸ்வநாதர் அது மும்மூர்த்திகளை சந்திக்கிற மாதிரியான ஒரு பார்வையா இருந்துச்சுன்னு நினைக்கிறீங்க. இந்த அமைப்பு எப்படி எப்படி இருக்குதுன்னு நினைக்கிறீங்க? ரெண்டாவது பாத்தீங்கன்னா பொருளாதார ரீதியும் ஒரு விஷயம் சொன்னீங்க, மகா கும்பமேளா என்ன வகையான ஒரு ஸ்பின்னிங் எஃபெக்ட் அவங்க எக்கானமியில கொடுத்துருக்கிறதையும் நீங்க பகிர்ந்துட்டா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் நான்.
சார், அதாவது நான் முதல்ல ஒரு விஷயம் என்னன்னா, இந்த நிகழ்ச்சியில நான் ஐயா சுப்புசுந்தரம் ஐயா கூட இருக்கிறது எனக்கு பெருமை நான் நினைக்கிறேன். ஏன்னா அவர் பண்ணிருக்கிற வேலை வந்து ஆக்சுவலா நீங்க அவர்கிட்ட தான் நிறைய நேரம் கொடுக்கணும், அதை நாம்
வேலை
இல்ல
தனியா வச்சுக்கலாம். ஆனா பாருங்க, நிறைய பேருக்கு என்ன புரியறது இல்லைன்னா, இந்த டெம்பிள் எக்கனாமி என்றது ஒரு வார்த்தை புரியறதில்லை.
இல்ல அவர் வந்து சாரி இன்டரப்ட், அவர் வந்து அவரு அவருடைய அடக்கத்துக்குனால சொல்றாரு.
நான் நான் வேடிக்கையா
ஆனா நீங்க பாத்தீங்கன்னா நம்ம எக்ஸலன்சி அவர் கவர்னர் ரவியும் அங்க கிட்டத்தட்ட பதினஞ்சு நிமிஷம் எங்களை பத்தி பிஹெச்யூல பேசினாரு.
பேசுறேன்.
நட்டாஜி வந்தாரு, அவரும் எங்களை பத்தி மேடையில பேசினாரு. ஹைலைட் வந்து திடீர்னு அண்ணாமலை சார் வந்தாரு. அவர் வந்து என்ன கெஸ்ட் ஹவுஸ்ல பார்த்து பேசினதுக்கு அப்புறம் மேடையில அவர் என்னை பத்தி பேசணுங்கிற அவசியமே இல்லை.
அவசியம் இல்லை, பேசுறேன்.
மறுபடியும் என்ன பேசினாங்க. இது இதுல என்ன தெரியுதுன்னா, இவங்கள மாதிரி தன்னடக்கமா இருக்கவங்க வந்து மத்தவங்களை பத்தி நம்ம ஹைலைட் பண்ணி பேசுறாங்க, அவங்கள பத்தி நம்ம பேசுறதுக்கு சந்தர்ப்பமே இல்லாம போயிடுது.
இல்ல ம்
சார், இந்த டெம்பிள் எக்கனாமி எங்க புரியறது இல்லை அப்படிங்கிறதுக்கு நான் நான் சொன்னேன். பழனி ஒரு உதாரணம் சொன்னேன். இப்போ ஒரு தமிழகத்துல ஒரு உதாரணம் சொல்ல பாருங்க. ஸ்ரீரங்கம் டெம்பிள் இருக்கு, ஏழு பிரகாரம் இருக்கு, ஏழு வீதி இருக்கு. அதுல சாத்தார வீதின்னு ஒரு வீதி சார்.
ம்
அறுபது வீடுகள் எல்லாருமே பூ தொடுக்கிறவங்க.
ம்
அந்த பூ தொடுக்கிறவங்களுடைய நான் பண்ணது ஒரு பிப்டீன் இயர்ஸ் பேக். அந்த பூ தொடுக்கிறவங்களுடைய turn over per day forty lakhs.
ம் ம்.
அறுபதே வீடு சாத்தார வீதியில. நீங்க இப்படி யோசிச்சு பாருங்களேன், நான் வேடிக்கையா சொல்லுவேன் எல்லா இடத்துலயும். ஒரு செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை தமிழ்நாட்டுல ஆறரை கோடி ஜனத்தொகை இருக்கு, ஒரு மூணு கோடி வீடு இருக்கு. மூணு கோடியில ஒரு ரெண்டே முக்கால் கோடி ஹிந்தி வீடு இருக்கு. இந்த ரெண்டே முக்கால் கோடி ஹிந்தி வீடும் நூ ஒரு மாதம் மல்லிகைப்பூ ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் வாங்கினா நீங்க ஃபூ அப்படின்னு ஊதுறது இல்லை சார், பூ எக்கனாமின்னு நான் சொல்றேன்.
ஓகே,
அப்போ டெம்பிள் எக்கனாமிங்கிறது உங்களோட எப்படி கலந்திருக்குதுன்னு புரிஞ்சதுன்னா, ஆகையினாலதான் அந்நியர்கள் வந்த உடனே உங்க கோயிலை உடைத்ததனுடைய ஒரே காரணம் அதுதான் உங்களுடைய பொருளாதார மையம் என்று அவர்கள் புரிந்து கொண்டார்கள் அப்படின்னு நான் சொல்லுவேன்.
நம்மளோட முதுகெலும்பு அதுன்னு புரிஞ்சுட்டாங்க.
நான் இன்னொரு வேடிக்கையும் சொல்லுவேன் எல்லா இடத்துலையும், தரிசனம்னு ஒரு வார்த்தை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், இது வேற எங்கேயுமே கிடையாது.
ம்
தரிசனங்கிற வார்த்தை வேற எந்த ரிலீஜியஸ் பிலாசபிலையும் கிடையாது. ஏன்னா அவங்கள பொறுத்தளவு க கடவுள் என்பது உருவமற்றவர்னு வந்துடுது. அப்போ தரிசன்னு ஒண்ணு கொடுத்து அந்த தரிசனத்துக்காக நீ போக வேண்டும் என்று சொல்லி அதுக்காக நாலு கிழமையெல்லாம் வச்சு அந்த நாலு கிழமையில பிரசாதம்லாம் நீங்க ராமானுஜரனுடைய லைஃப் பார்த்தா அவர் பிரசாதங்கிறத எப்படி கொண்டு வந்தாருன்னு தெரியும்.
மிச்சம்
மேலக்கோட்டையில போய் ஒரு ஊரையே கொண்டு வந்து இன்னைக்கு அந்த நீங்க மேலக்கோட்டையில இருக்கிற அந்த லேக் பாத்தீங்கன்னா அது ஆர்டிபிஷியல் என்று இன்னைக்கு சொல்லவே முடியாது, அந்த அளவுக்கு இயற்கையால் சூழ்ந்திருக்கு.
அதான். ம் ம்
அப்போ நாம் அன்னைக்கு எப்படி இருந்தோம் அப்படிங்கிறதுக்கு இதெல்லாம் ஒரு உதாரணம்.
ஒரு மிகப்பெரிய உதாரணமா நம்ம வச்சுக்கலாம்.
இன்னைக்கு மோடி சொல்றார், எனக்கு வந்து மூணு லட்சம் கோடி ரூபாய் இதுல எனக்கு வருமானம் அப்படின்னு சொல்றார்.
சரிங்க சார், ஓகே, டேர்ன் ஓவர் ஆயிருக்கதா? ஓகே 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 ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. நிறைய பேசிட்டே இருந்தாலும் நினைக்கிறேன், நேரம் மிக குறைவா இருக்குது நம்மளுக்கு. அதனால நிகழ்ச்சியில
நான் இன்னைக்கு இன்னும் டெம்பிள் எக்கனாமி பத்தி நம்ம அதிகமா பேச வேண்டும்.
பேசலாம், நிமிஷம் தொடர்ந்து பேசலாம் சார். நிகழ்ச்சியோட நிறைவு வந்து மிக நேரம் குறைவா இருந்துக்கிறேன். நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு காசி தமிழ் சங்கத்தை பத்தி உங்களோட மேலான கருத்துக்களை பகிர்ந்து கொண்டு நெஞ்சார்ந்த நன்றி. நிகழ்ச்சியை பார்த்த உங்களுக்கும் நன்றி நேயர்களே. மீண்டும் மற்றும் ஒரு எதிர்ப்பு நிகழ்ச்சியில் சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.
வணக்கம். எங்களுக்கு வாய்ப்பு கொடுத்தமைக்கு மிக்க நன்றி.
வணக்கம்.